பாப்பா, நம்ம புது ஆஃபீஸ் அண்ட் வீட்டுக்கு லைட்டாக டெக்கரேஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டீரியர் ஒர்க்கு, அப்புறம் அந்த ஹால் வால் ஸ்டிக்கரிங் இதெல்லாம் பண்ணணும்.
ம் ஆ பண்ணிட்டா போச்சு.
யாரை கூப்பிடலாம்?
ஆஹ் நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆள் வச்சிருக்கேன்.
ம்
யாருன்னா wow interiors. அவங்க செம்மையா பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட கொடுக்கலாம்.
ம் நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. எப்படி?
ஆஹ் மாமா, மைனா அக்காவோட வீடு ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணது இவங்க தான்.
ஆ
விஜே சித்து அண்ணாவோட ஆஃபீஸை ஃபுல் அண்ட் ஃபுல் மாத்தினதும் இவங்க தான். ஸோ அதுவும் இல்லாமல் வெப்சைட்டு புக்குன்னு புரட்டி பார்த்தாலும் வேலைக்காகாது.
ஓ
உங்களை நேரா அவங்க சைட்டுக்கே கூப்பிட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரெடி போலாமா?
பாப்பேலாம்
ஓகே, வந்தாச்சு.
வந்தாச்சா? ம்
ஸோ இப்போ வந்து நான் வாவ் இன்டீரியர்ஸோட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிறேன்.
ஆ
நான் ஒரு அண்ணா இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன் உங்களுக்கு. பார்த்திபன் அண்ணா வாங்க.
வாங்க bro, thank you so much.
so இவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சைட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் பண்ணது இவங்க தான்.
ம்
கேமராமேன் திருப்பி இந்த வீட்டை அப்படியே ஒரு ஆங்கிள் காமிச்சிருங்க. இருங்க இருங்க.
இல்லை கரெக்டாக இருக்குது, தூக்கி இப்படி காட்டலாம்.
ஓகே, இதோட உள்ள வந்து என்னென்ன இன்டீரியர் இருக்குன்றதை நான் பார்த்திபன் அண்ணா வச்சு காமிக்கிறேன்.
சூப்பர்.
அப்பதான் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், போகலாம் பிரதர்.
அப்படியே
அடடா, welcome பிளேஸே சூப்பராக இருக்கா பாப்பா?
நம்மளோட ஃபோயர் வால் வந்த உடனே ஒரு குட் வைப்ஸ் கொடுக்கறதுக்காக
சூப்பரா இருக்கு,
கண்டிப்பாக
அழகாக புத்தா ஸ்டாச்சு வச்சு பேக்ரவுண்டில் லைட் செட்டப் பண்ணி ஃபுல்லாக கிராஸ் மேட்டே செஞ்சுருக்கோம்.
சூப்பராக இருக்கு ப்ரோ,
செம்மையா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு,
ஒரு நல்ல ஐடியா.
உள்ள போனீங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்துருவோம்.
ம்
இதுதான் ஃபுல்லாக நம்ம பண்ண இன்டீரியர் ஒர்க்ஸோட இது
சூப்பர்ண்ணே.
செம்மையா இருக்கு.
ஓ வேற லெவலில் இருக்கு.
ஆக்சுவலி
ஃபுல்லாக லைட்டிங்ஸ் அப்படியே பிரைட்டா.
டியூ டியூ டியூப்ளெக்ஸ் மாதிரி உள்ள ஸ்டெப்ஸ் வச்சு மேலே டபுள் பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது.
ஆ
கதவே பிரம்மாண்டமா இருக்கு.
சூப்பர் சூப்பர். ஆ
நைஸ்.
சரி, நம்ம இப்போ
அவசரம். பூஜை ரூமுக்குன்னு பாப்பா.
ஆ பூஜை ரூமுக்காக பண்ணியிருக்கிறது இது. இது ஃபுல்லாக வந்து நம்ம ஓப்பன் ஹாலில் இருக்கிறதுனால தனியாக தெரியக்கூடாதுன்றதுக்காக சிஎன்சி பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம்.
ம்
நம்ம தாமரை பூ மாதிரி வச்சு பெல் டிசைனில் பார்ட்டிஷன் பண்ணி இந்த சைடு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாக பூஜாக்கான செட்டப்
ஆ ஆ ஆ
சூப்பர் சூப்பர்.
பேனல் பண்ணி லைட்ஸ் கொடுத்துருக்கோம். எந்தெந்த படம் வேணுமோ அதெல்லாம் மாட்டிட்டு இன்கேஸ் இந்த லெட்ஜஸில் சின்ன சின்ன சிலை ஸ்டாச்சு இது மாதிரி வச்சிருக்கிற
ம் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
கியூட் கியூட்.
மாதிரி ட்ராயர்ஸ் தேவையான பொருள் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு படையல் போடுற மாதிரி
ஆ படையல் போடுறதுக்கு.
ஓ,
ஸ்பேஸ்க்காக இதில் இலை போட்டு படையல் போட்டுருக்கிறதுக்கு
ம்
டெக்னாலஜி அப்டேட் ஆயிடுச்சு மாமா.
எல்லாமே ஹேண்டில்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ் ஹேண்டில் தான். அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ அது மாதிரி பண்ணுறது.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பர்மா.
இது டோர்ஸு.
அருமை.
இப்பதான் முடிச்சிங்களோ இந்த வீடு?
ஆ இப்போ தான் முடிச்சிருக்கோம்.
செம்மையா இருக்கு சாண்டில்.
இது அப்படியே நம்ம ஓப்பனில் இருக்கிற மாதிரி மேலே இருந்து ஹேங்கிங் பண்ணி கொடுத்துருந்தோம். இதை மாட்டுறதுக்கே ரொம்ப டஃப்பாக இருந்தது ஹைட்டு.
ஆ நல்ல லைட்டிங்கு, ஹைட் வேற.
பயங்கரமா.
காமனாக டிவி யூனிட் வந்து seven feet or ten feet வச்சுருக்கோம்.
ம்
நம்ம மேலே வரையும் போகிற மாதிரி ஃபுல்லாக பேனல் கொடுத்துட்டு பேக்ரவுண்டில் அப்படியே மார்பிள் மாதிரி வால்பேப்பர்ஸ்
சூப்பர்.
ஓ, இது வால்பேப்பரா?
வால்பேப்பர்ஸு பேனல் அப்படியே இது பண்ணியிருக்கிற மாதிரி
ஓ
சூப்பரா இருக்கு.
டெக்ஸ்டரில் வரும்,
பார்க்க அப்படியே பர்ஃபெக்ட் மார்பிள் மாதிரி தான் இருக்கு.
மார்பிள் மாதிரி இருக்கும். இது எல்லாமே laminate finish.
Super.
T V hang பண்ணி வச்சுருக்கோம்.
அதே மாதிரி அவங்களோட ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, சேம் ட்ராயர்ஸு, ஓப்பனில் செட் ஆஃப் பாக்ஸ் வைக்கிறதுக்கு அதுக்கான இதெல்லாம் இதில் கொடுத்துருக்கோம்.
நல்லா கிளாஸாக இருக்கும். ம்
இது as usual Tiffin counter.
Open kitchen.
இது டூ இன் ஒன்று. இந்த ஏரியா சின்னதாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே சேரை இழுத்துட்டு இங்கேயும் ஃபோல்டிங் மாதிரி கொடுத்துட்டோம்.
ஆமாம். இங்கே பாரு டைனிங்,
டைனிங்
நைஸ், super.
இது நம்ம டைனிங்னும் சொல்லலாம், பார் கவுண்டர்னும் சொல்லலாம்.
Bar counter, dining.
so மல்டிபை பர்பஸ் தான்.
அதே மாதிரி லைக் லேப்டாப் எல்லாமே இருக்கு, எல்லா
அங்கேருந்து உடனே எல்லாமே ஒர்க் பண்ணலாம்.
ஆ
டோர்ஸுமே.
அங்கேருந்து உடனே சர்வ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு இடம் கன்ஜஸ்டடாக இருக்கும்போது ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி எனக்கு கிச்சன் செட்டப் ரொம்ப பிடிக்கும். சமைக்கிறோமோ இல்லையோ, பட் ஆனால் கிச்சன் வந்து பார்க்க பிரம்மாண்டமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும்.
அது லேடிஸ்க்கு எல்லாருக்குமே அந்த கிச்சன் செட்டப் ஆனியன் ட்ரேக்கு
அண்ட் இந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து ஆனியன் தேங்காய் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சா அது ஈரப்பதம் ஆயிடும்னால அழகா ஓப்பன் ட்ரே கொடுத்துருக்காங்க.
ஓப்பன்லேயே கொடுத்து டேண்டம். ஆமாம், கரெக்ட் கரெக்ட் Tandem basket.
கரெக்டானா? கரெக்டாக தானே உங்க ஐடியா?
இது வந்து நம்ம மிக்சி, கிரைண்டரு இந்த மாதிரி இது எல்லாமே வர்றதுக்காக ரோலர் ஷர்ட்
கிரெயின் அடடா, நைஸ், சூப்பர்.
எல்லாமே உள்ளே யூஸ் பண்ணிவிட்டு ப்ளக் பாயிண்ட்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்கோம். இதெல்லாமே ஹைட்ராலிக் டோர்ஸ், ஸ்பைசஸ்ஸு, nuts.
ஓ, லாக் சிஸ்டம், லாக் சிஸ்டம்ல கீழே விட்டா விடாது.
ஆ இல்லை சாஃப்ட் க்ளோஸ் தான், ஆட்டோ ஸ்லோவாக க்ளோஸ் ஆகும்.
ஓ சூப்பர்.
இந்த மாதிரி ஸ்பைசஸ்ஸு.
இந்த வந்து ஸ்டவ் வெளியிலேயே தெரியலங்க, கேஸ் பாயிண்ட் கூட தெரியல வெளியில.
ஸ்டவ் வந்து கன்ஸ்ட்ரக்ட். இப்போ ஆக்சுவலாக இங்கே தான் கேஸ் இருக்குது, பட் சிலிண்டர் கிடையாது. இதோட சிலிண்டர் வந்து கீழே நம்ம கார் பார்க்கிங்கில் வச்சுருக்கோம். அந்த மாதிரி இப்போ ஆமாம், டியூப் எடுத்துகிட்டு போயிருக்கோம், ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம்.
ஓ, அவ்வளோ தூரம் டியூப் எடுத்துருக்கோமா?
எல்லாமே வந்து கீழே கார் பார்க்கிங்கில் இருக்கும். டபுள் சிலிண்டருமே
சூப்பர். இதுவுமே நம்ம தான் பண்ணது இல்லைனா?
எல்லாமே நம்ம கிரானைட்ல கட் பண்ணி ஹாப் நம்ம வச்சுருக்கோம்.
ஓ நைஸ் நைஸ், சூப்பர்ண்ணா.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேண்டம். ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரும்.
ம் ம் ம்
இது உங்களுக்கு ஃபைபரில் வரும். வேறு ரஸ்டிங் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது ஃபைபரில் வர்றதுனால.
நைஸ், சூப்பர் சூப்பர். ம்
உங்களுக்கு தனியாக ஸ்பூன் வைக்கிறதுக்கு, நைஃப் வைக்கிறதுக்கு இதெல்லாமே.
ஓகே. வாட்டர் ஃபில்டர்ல
வாட்டர் ஃபில்டர் ஆர்ஓக்கான ப்ரொவிஷனு பாயிண்ட் இங்கே இருக்குது.
ஓகே,
ஸோ அதுக்கு தனியாக ஒரு டோர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். சர்வீஸ் அப்போ நம்ம இந்த டோர் எடுத்துகிட்டு கழட்டிட்டு யூஸ் பண்ணிட்டு திருப்பி வச்சுக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
இங்கே வந்து சிங்க் வைக்கிறதுனால இங்கே வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம், அண்டர் சிங்க்கு.
ஓ சூப்பர் Super super,
இதுலேயே வந்து உங்களுக்கு bin holder, detergent holder, dustbin basket, இதில் சோப்பு இந்த மாதிரி இது.
சூப்பரா இருக்கு உமா. இதே மாதிரி ஒரு குப்பை தொட்டி வைக்கிறோம் வீட்டில், ஸ்டாண்டு போட்டு வைக்கிறோம்.
இது வந்து நம்ம டிஷ்வாஷருக்கான ஏரியா. ப்ளஸ் இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்வாஷருக்கான பாயிண்ட்டும் இருக்குது.
ஓகே.
பட் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹேங்கிங்கான இது, இந்த தோசைக்கல் ஆ வேணும்னா கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, டிஷ்வாஷரும் அவங்க கனெக்ட் பண்ணலை,
நம்ம ஹேங்கிங்கான தோசைக்கல் இந்த மாதிரி விஷயம் பண்ணலாம்.
நம்ம டிஷ்வாஷரும் பண்ணுறோம்.
அதுக்காக தான் இது ஹைட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். டிஷ்வாஷருக்கான ஹைட்டு தான் இது.
ஓ சூப்பர்ண்ணா,
இது டால் யூனிட். இந்த மாதிரி ஏரியாவில் பொருள் எல்லாம் நிறைய வைக்க முடியாதுன்றதுக்காக கார்னர் ஸ்பேஸை அப்படியே ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்கோம்.
அழகா இருக்கு, ரொம்ப அழகா யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க ஸ்பேஸ்.
ஆமாம், ஸ்பேஸ் மெயினாக நம்மளுக்கு ஸ்பேஸ் தான் மேடம்.
ஆமா, வெளில இருந்து பார்க்கும்போது நீட்டா இருக்கு, உள்ள நம்ம என்ன வைக்கிறோம் மெயினா எனக்கு அப்படிதான் வேணும்.
நீட்டாக என்ன வைக்கணும் தெரியும். ஆமாம்,
ஏன்னா வெளியில எது போட்டாலும் நீட்டா இருக்கணும், உள்ளுக்குள்ள டம்ப் பண்ணிடுவேன் நல்லா.
உள்ள டம்ப் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும்.
Super super.
ஏன்னா இப்போ மாடலர் கிச்சனில் இந்த மாதிரி அரிசி மூட்டை இந்த மாதிரி பெரிய பெரிய திங்ஸ் வைக்க முடியாம தான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே.
அதுக்காகவே இது ஃபுல்லாக டால் யூனிட் இது பண்ணி வச்சுட்டா சின்னதாக இருக்கும்.
ஆமாம், நம்ம ஃப்ரிட்ஜோ இல்லை ஏதாவது ட்ரே மாதிரி வச்சோன்னா இந்த எல் ரொம்ப ஸ்பேஸ் வேஸ்ட்டாக போகும். கரெக்டாக.
இது ஆஸ் யூஸ்வல் ஓப்பன் நம்ம மைக்ரோ ஓவன் வைக்கிறதுக்கு உள்ளே இருக்க பாயிண்ட்டு அங்கே டோர்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே, செம்மையாக இருக்கு.
இது டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ரிட்ஜுக்கான பாயிண்ட் இங்கே வச்சுருக்கோம்.
ம் சூப்பர்.
இந்த லைட்ஸ் வந்து இந்த இடம் வந்து பீம் மாதிரி வந்திருந்தது, அது அப்படியே பீமை மறைச்சிருக்கோம்.
ம்
வுட்டில் பேனல் பண்ணி, ஆமாம் ஆமாம் மறைச்சி பேனல் பண்ணியிருக்கோம்.
பீம். ஓ ஓகே ஓகே ஓகே.
பேனல் பண்ணிட்டு அங்கே லைட் பண்ணி ஃபேன்சி டிசைன் லைட்ஸ் போட்டிருக்கோம்.
செம்மையாக இருக்கு.
எல்லாமே எல்இடி தான். உங்களுக்கு பவர் கன்சப்ஷனும் கம்மியாக தான் வரும்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
எப்படி இருக்கு ரூம்?
என்னோட ஃபேவரட் ஸ்பாட் ஊஞ்சல்.
சொல்றாங்களா?
செம்மையா இருக்கு.
ஆமாம், எல்லாருமே வீட்டில் ஊஞ்சல் போடுறதுன்றது பெரிய ஒரு ஆசை மாதிரி இருக்கும்.
ஐயோ அண்ணா, நாங்க இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கி என்னால ஊஞ்சல் வைக்க முடியல, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டில் போட்டான், நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணுறாங்க. பட் இங்கே எல்லாமே நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துட்டோம்.
பட் நம்ம அது வந்து நம்ம ஆப்ஷன் அது கொடுக்கல.
டிவி யூனிட்டும் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஆப்போசிட்லேயே
ஆமா, இது நல்லா இருக்கு. புதுசா வந்து நமக்கு ஆப்ஷன் இல்லைன்னா கூட இவங்க கரெக்டாக
ஓகே,
இல்லை. ஆமாம், இப்போ ஆப்ஷன் நம்ம போடணும்னு அவசியம் இல்லை.
கொடுக்குறாங்க. அவசியம் இல்லை,
ஊக்கு பில்டர் சைடில் ஊக்கு வைக்கலனா கூட இப்போ நம்ம இந்த மாதிரி பாம்பே ஊக்ஸ் மாதிரி பாம்பே ஊக்குன்னு சொல்லுவாங்க.
இது எப்படின்னா புரியல, நம்ம உள்ளுக்குள்ள ஒரு கம்பி விட்டு தான் ஊஞ்சல் போடப்போம்.
ஆ இல்லை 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 இப்போ எல்லாமே அட்வான்ஸ்டாக வந்துருச்சு.
அது தேவையில்லை,
பாம்பே ஊக்கு ஒரு பின்
அடடடடா
தேவையில்லை.
மாதிரி இருக்கும், அது நீங்கள் கிரிப்பாக போய் உள்ளே போய் ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே டைட்டாக பிடிச்சிரும்.
போடுறோம்.
ஓ,
அது அது மாதிரி நாலு சைடு யூஸ் பண்ணிட்டு இதில் தாராளமாக இது ஒன்றும் வெயிட் தாங்கும் தாராளம்.
ஓகே, ஓ நைஸ், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இங்கேயும் வந்து உங்களுக்கு பர்கோலா மாதிரி கொடுத்துட்டு பில்லர் பில்லராக கொடுத்துட்டு மேலே லைட்ஸ் கொடுத்துருக்கோம்.
இதுவும் நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் உட்கார கரெக்டாக
ரெண்டு ஃபேன் வந்து கரெக்டாக டைனிங்
கேமராமேன் மேலே கம்மிங்க ஆடிட்டீங்களா?
ரூம்
ஃபேனுமே அழகா இருக்கு, கியூட் கியூட்டா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ப்ரைவேசி இல்லாமல் இங்கேயே வந்து ஒர்க் ஸ்டேஷன் மாதிரி கொடுத்துட்டோம்.
ம்,
எல்லாமே பெட்ரூம்லேயே கொடுத்துருப்பாங்க. சரி, நம்மளுக்கு தான் இங்கே ஹால்லே ஸ்பேஸ் நல்லா இருக்கு, உக்காந்துட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி ஒர்க் ஸ்டேஷன் கொடுத்தாச்சு.
ஹாலில் உட்காந்து ஹாலில் உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி கரெக்டாக. Super super.
நம்ம சோஃபாக்கு பதிலாக ஊஞ்சல் போட்டுருக்கோம் இல்லைன்னா?
ஊஞ்சல் போட்டிருக்கோம்.
ஆமா,
நைஸ். சார் நீங்கள் விளாக் முடிச்சுட்டு வரீங்களா? நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓடி வச்சு ஓடி வாங்க வாங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பார்க்கலாம்.
அப்புறம் நம்ம டைனிங்கான வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா
வாஷ் பேஷன்
ம்
மார்பிள் ஃபினிஷில் போட்டுட்டு இங்கே பிளாங்க்ஸ் போட்டுட்டு பேக்ரவுண்டில் இது எல்இடி மிரர் தான் உங்களுக்கு த்ரீ எம்எம் டச் பண்ணி பாருங்க.
நான் தொடலான்னு அந்த தொட்டுட்டார். நைஸ்,
அப்படியே.
சூப்பர். இப்படின்னு தெரிஞ்சு அடிக்கடி கை கழுவிக்கிட்டே இருப்பேன் நல்லா.
ம்,
அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த ஸ்டெப்ஸ் வர ஏரியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விட்டுருப்பாங்க.
ம்
அதுவும் ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்து கவர் பண்ணிட்டோம். இந்த யூபிஆர் இன்வெர்டர்ஸ் யூபிஎஸ் இது எல்லாமே வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம்.
இன்வெர்டர்ஸ் சூப்பர் சூப்பர். இன்டீரியர்ன்றது இடத்த அடைக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் நீங்கள்
இல்லை, நம்மளுக்கு நம்மளோட மெயின் கான்செப்ட் என்னன்னா இருக்கிற இடத்த எப்படி யூட்டிலைஸ் பண்ணி நம்ம பண்ணணுன்றது தான் வந்து நம்மளுக்கு
நைஸ்,
நிறைய பேர் இன்டீரியர் பண்ணாங்கன்னா பாதி இடம் அடைஞ்சிரும்.
எல்லாம்.
இன்டீரியர் பண்ணுறதுல
ஆமாம், காமனாக இன்டீரியர் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எம்டி ஃப்ளாட்டாக பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். இன்டீரியர் ஆமாம் இன்டீரியர் பண்ணும்போது சின்னதாகிடும்.
பெருசாக இருக்கும்.
நம்ம இருக்க ஸ்பேஸை கரெக்டாக சேவ் பண்ணி சேவ் பண்ணி தான் பண்ணிருக்கோம்.
பட் ஆனால் நீங்கள் நிறைய ஸ்பேஸ் சேவிங் பண்ணியிருக்கீங்க.
சூப்பராக இருக்கு. அது கரெக்டாக எது தேவையோ அதை மட்டும் பண்ணிட்டு
சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கட்டில், ஆமாம் கட்டில் போட்டால் ரூம் சின்னதாகிடும். ஸோ அந்த மாதிரி வீட்டிலலாம் வந்து ஃபோல்டிங் கட்டிலே யூஸ் பண்ணியிருப்போம். வேணும்னும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர் தான்.
அதே மாதிரி ஹோம் தேட்டர் செட்டப்பும் பண்ணியிருப்போம். மேலே இருந்து வர மேலே இருந்து வரா மாதிரி இருக்கும்.
மேலே இருக்கா? ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
இது சூப்பராக இருக்கும் படிக்கிற லைட்டிங்.
படிக்கட்டுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டிங் ப்ரொஃபைல் லைட்ஸ் Cut பண்ணி கொடுத்துருப்போம்.
லைட்டிங் sir.
ஸ்ட்ரிப்ஸ் லைட்ஸ். இதுலேயே சென்சார் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு வேணும்னா கூட நம்ம ஏறும்போது
வயசானவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல் போகும். ஏன்னா நைட் டைம்ல இறங்குவாங்க,
ஆமா, ஏரியா கரெக்டாக இருக்கும்.
தெரியாது. ஆமா, இதுக்குன்னு லைட்டு போட வேண்டியது இல்லை.
ஏன்னா மேலே இருந்து போட்டால் கூட ஏதோ ஒரு இடத்துல தான் வரும். சைடு போது ஃபுல் கவர்.
ஃபுல் பீம் வருது.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிளாஸ் ஒர்க் பண்ணி தாராளமாக தாங்க மேடம்.
நைட்டு தாங்கும்லனே ஜாலிதான்.
இது நம்ம கீழே இருந்து எட்டி பார்த்த சாண்டிலியரு இப்போ நம்மளுக்கு க்ளோஸ் அப்பில் இருக்கு. ஸோ இங்கேயும் ஃபால் சீலிங் அதே மாதிரி பண்ணி இங்கேயும் ஒரு ஃபேன் பாயிண்ட் கொடுத்துட்டு லைட் கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
பால்கனி ஏரியா
மொத்தமாக ஒர்க் எத்தனை நாள்ல நான் முடித்தோம்?
அப்படியே இருக்கட்டும், ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கட்டும்.
எத்தனை நாள்ல முடிச்சோம்?
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம வாங்கிருக்கோம் மேடம்.
ஒன்றரை மாசத்துல முடிச்சிட்டிங்க மொத்த வீடு.
ஒன் அண்ட் ஒன்றரை மாதத்துல முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் எல்லாமே நம்ம அப்படி தான் வாங்கிருக்கோம். ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் தான் வாங்கணும்.
சூப்பர்ண்ணா.
வேற மாதிரி வேற மாதிரி
ஆக்சுவலி டோர்ஸ் எல்லாமே ரொம்ப ராயலாக இருக்கு.
ஆமாம், இங்கே இப்போ இந்த இடமும் வந்து நம்மளுக்கு ஸ்பேஸ் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்ட்டு இங்கே ஒரு யூனிட் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஸ்டடி டேபிள், ஒர்க்கிங் ஸ்பேஸ்.
ஸ்டடி டேபிள் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, பார்ட்டி மோட் பிளேஸ்.
அதுக்கு தான் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கோம் பார் செட்டப்.
பட் இங்கேருந்து தான்
இருந்தாலும் எனி டைம் கீழே ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க, தெரியக்கூடாது இல்லைங்களா?
எப்படி சைடிஷ்க்கு?
தெரியக்கூடாது.
அதனால மேலே
ஓஹோ, வர இன்டீரியரும் உங்களுக்கு சாதகமா இருந்தா நாங்க என்ன பண்றது?
ஸோ இங்கே வந்து ஏதாவது சாங்ஸ் ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ நான் மேலே தான் இப்படி சேனலே பார்த்துட்டு அண்ட் வந்து லைட்ஸ் பார்த்துட்டு.
அந்த லைட்ஸ் பார்த்துட்டு
ஆமா பிடிங்க வேர்க்கடலை பருத்தி அப்படின்னு மேலே தூக்கி போடுவேன்.
இல்லை, அப்படிலாம் இல்லை, சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவோம் தெரியல, ஸ்டடீஸ் பண்ணுவோம்.
ஓ ஓகே, சாரி சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரிங்க.
அதுக்காக
இது ஒரு பெட்ரூமு.
ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணுவோம். இது ஒரு பெட்ரூமு.
ஆமா
ஸோ இதோட ஃபால் சீலிங் பாருங்க, ஃபால் சீலிங் தான் பெஸ்ட்.
ஆமாம்,
அந்த
ஸோ எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் வந்து
எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங்ல நம்மளுக்கு வெளிச்சத்துக்கு தே வெளிச்சத்துக்கு தேவையான லைட்ஸும் இருக்கும், டிசைன்ஸ்க்கு தேவையான ஸ்ட்ரிப்ஸ் லைட்ஸும் இருக்கும்.
may come in? Okay, no problem. Yeah cot செம்மையா இருக்குல்ல, வந்து பாருங்க மாமா, காட் சூப்பரா இருக்கு.
கரெக்டாக இந்த லெவலில் வரும்.
ஆ ஓகே ஓகே.
ஜஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும் ஒரு ஒன் டே ஒர்க். இந்த வால்பேப்பர்லேருந்து கண்டினியூட்டியாக இந்த பேனல் அப்படியே வரும். இங்கே மேட்ரஸ், உங்களுக்கு மேட்ரஸ் போட்டுட்டு
ஓ மாமா, நம்ம வீடு கட்டினா எனக்கு இவ்வளோ பெரிய வார்ட்ரோப் வேணும்.
ரெண்டு ஏரியாலையும் சைட் டேபிள்ஸ் இருக்கும்.
என்ன தெரியும், இப்படி
இவ்வளோ தூரம் வச்சாலும் அவன் பத்தும்
நம்மளுக்கு ஓப்பன் டோர் போட்டோம்னா நம்மளுக்கு
இப்படி திறந்துக்கிட்டே போவேன் ஃபுல் வார்ட்ரோப் வேணும்,
நம்மளுக்கு ஓப்பன் டோர் போட்டால் ஸ்பேஸ் இதுவாகும்னு சொல்லிட்டு ஃபுல்லுமே ஸ்லைடிங்கில் கொடுத்து மூணு செட்டப் ஃபார் ஒர்க்.
ஃபுல் ஸ்லைடு.
அப்படியே தள்ளிட்டே போயிடும்.
ஆமா ஃபுல் வார்ட்ரோப்பை தள்ளிக்கிட்டு ஃபுல் வார்ட்ரோப்பை தள்ளிக்கிட்டு எந்த ட்ரெஸ் வேணும்னு இப்படி மல்லாக்கப்படுத்திக்கிட்டு பார்த்து எடுப்பேன் நான்.
இங்கேருந்தே நீங்கள் சூஸ் பண்ணிடலாம்.
ஆமா இது வேணுமா, இதுக்கு அது போடலாமா? உங்களுக்கு வேற ரூம்ல ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருவோம், ஓகேங்களா?
ஆமாம், எப்படி எவ்வளோ பெரிய வாட்டர் வச்சாலும் என் ட்ரெஸ் வைக்க இடம் இருக்காது.
டபுள் கலர் மேடம் இது.
ஃபுல்லாக அவள் ட்ரெஸ்ஸாக தான் வச்சிருப்பா. நான் குட்டி விடா கொஞ்சமாக ஒரு இடத்துல நான்
புது வீட்டில் வந்து பாருங்க எனக்கு எத்தனோண்டு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்கன்னு.
ஸோ டபுள் கலர் மேட்ச் பண்ணி
சூப்பராக இருக்கு.
அழகா
கியூட்டா இருக்கு.
ரெண்டு சைடும் உங்களுக்கு சைட் டேபிள்ஸ் இருக்கும்.
Side tables, charging points, ஸோ எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு.
எல்லாமே இருக்கு. இது மட்டும் யூனிட் மட்டும் சிம்பிளாக டிவி யூனிட் பெட்ரூம்ஸ்க்கு.
டிவி
சூப்பர்.
ஸோ பெட்ரூம்க்கு தேவையான ட்ரெஸ்ஸிங் ஏரியா இங்கே வரும்.
சூப்பர் சூப்பர். ம்
இங்கே அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ஆர்ச் மிரர் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓ, இது ஒரு மாதிரி ஒரு மாடர்னைஸ்டா
ஆர்ச் மிரர் மாதிரி கொடுத்துட்டு, ஆமாம்,
ஏனே அந்த இடத்த மட்டும் வேஸ்ட் பண்ணீங்க? அங்கேயும் ஒரு மிரர் வச்சிருக்கலாம்ல.
இந்த இடத்தையா
எங்க மேடம்? இல்லை, இது டிசைனே கர்வ்டு.
ஆமா, ஃபுல் வியூ
இல்லை இல்லை டிசைனே கர்வ்டு டிசைன்.
அது டிசைன்,
ஃபுல் வியூ தெரிஞ்சிருக்கும்ல.
இதெல்லாம் கர்வ் டிசைன்.
நைஸ் நைஸ். சும்மா சொன்னேன் ஃபார் ஃபன்.
இதுலேயே ஃபுல் வீடியோ ஃபுல் வியூ தெரியும்.
ஸோ எப்பவுமே காமனாக ஸ்டாண்டர்டாக ஸ்கொயரு இந்த மாதிரி ரெக்டாங்கிள் அப்படி தான் வரும்.
ஆமாம்,
ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுக்காக கர்வ் கொடுத்துருக்கோம்.
Super super.
எல்லா இடத்துலையுமே நீங்க ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கீங்க. அங்க ஒரு ஸ்டோரேஜ்.
எல்லா இடத்துலையும் ஸ்டோரேஜ் இருக்கும்.
சரி, ஸ்டோரேஜ் தான் ரொம்ப முக்கியம்.
இப்போ இங்கே ஆக்சுவலாக இங்கே வாக்கிங் வார்ட்ரோப் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அவங்க சென்டிமெண்ட்டாக அவங்களோட பழைய பீரோ ஒன்று வச்சிருக்காங்க.
ஆமாம், அந்த பீரோ இருக்கணும்.
என் வீட்டுலலாம் முப்பது வருஷம் பீரோ நான் என்ன வச்சிருக்கேன்.
எல்லாருக்குமே, ஆமாம், எல்லாருமே வந்து அது ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சிருக்காங்க. அந்த பீரோ வந்து அங்கேருந்து பார்த்தா தெரியக்கூடாதுன்றதுக்காகவே இந்த பார்ட்டிஷன் போட்டிருக்கோம்.
ஆ Super super,
சூப்பர். correct. ஆமா, கரெக்டு தான்.
அருமையா இருக்கு. இதுல என்னன்னா, நாங்க ஒரு பாண்டிச்சேரியில் ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். Super room. என் பாட்டிய ஃப்ரெண்ட் தான் சொல்லிட்டான், கட்டினா இதே மாதிரி நான் வீடு கட்டுவேன். அதே மாதிரி என்ன பண்ணிட்டான், போய் வீடியோ எடுத்துட்டு வந்து அந்த வீடியோ கொடுத்து அவங்களோட டிசைனர்கிட்ட கொடுத்து கட்டிட்டான். இப்போ இப்போ அவங்க வீட்டுக்குள்ள போனோமே எப்படி பாண்டிச்சேரி வீடு மாதிரி இருக்காங்களோ பார்த்தா சுத்தமாக அப்படியே இருக்காது.
டிசைனர்
என்னன்னு பார்த்தோம்னா அது ரூம்ஸ்ல வந்து நம்ம திங்ஸ்லாம் வச்சிருக்க மாட்டோம். அதனால கொஞ்சம் அழகா சூப்பராக தெரியும். அதுக்குள்ள பீரோ, நம்ம அழுக்கு மூடை அழுக்கு
ம்
எல்லாத்தையும் போட்டு டப்பா போட்டு
மூட்டை எல்லாம் போட்டு வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது வித்தியாசமா நம்ம வீடு மாதிரியா மாறிடும். ஸோ அப்படிதான் இருக்கும். பட் இங்கே வந்து
எல்லா வீடும் அப்படிதான். உடனே குறை சொல்லக்கூடாது.
இதில் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் ஐட்டம் அழுக்கு மூட்டைலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மறைச்சு வைக்கிறதுன்றத
எல்லாமே ஹிட்டன்ல தான் கொடுத்துருப்போம் உங்களுக்கு மோஸ்ட்லி.
இப்படி டீசெண்டா கொடுத்துருக்காரு.
சூப்பராக பண்ணி வச்சிருக்காரு. அது அது வந்து வந்து வேற வேற லெவல்
இது இன்னொரு ரூமு.
சூப்பர். இதுலயும் மேலே ஆஹா
எல்லாமே காம்
ஐ, எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை விட அது ராயலா இருந்துச்சு, ஒரு மாதிரி
வேற மாதிரி இருக்கு.
இது ப்ரீமியமாக இருக்கும்.
பிரீமியமா இருக்கு.
செம்ம ப்ரீமியம்.
இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம வேஸ்டட் ட்ரெஸ்ல அப்போ போட்டு டக்குன்னு கழட்டுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இங்கே சைடில் போட்டு
ஆ
ஏய் சூப்பர் மாமா, நல்ல ஐடியாவா இருக்கே.
இங்கே ஆங்கர் கொடுத்துட்டு இங்கே கொடுத்துருக்கோம்.
ஆமா, ஓ ஹேங்கர் கூட லாக் பண்ணிடலாம், அப்ப
ஆமாம், ஆங்கரில் போட்டு இங்கே லாக் பண்ணிடுறோம்.
ஆமா, நல்ல ஐடியாவா இருக்கு.
தெரியாது.
மெயினான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இதுக்குள்ளே போயிடும். ஸோ இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக இல்லாமல் மிரர் மட்டும் டோரில் கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சூப்பர். அதாவது மக்களே, போடாத சட்டையெல்லாம் இங்க இருக்கும், போட்ட சட்டையெல்லாம் அங்க இருக்கும்.
போட்ட சட்டையெல்லாம் அங்கே இருக்கும்.
அவ்வளவுதான்
அது மாதிரி.
ஆக்சுவலி இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் டைப் ஃபீல் கொடுக்குது.
ஆமாம், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கப்புள்ஸ் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் உள்ளே வச்சுட்டு இதில் கூட ஹைலைட்டாக பெயிண்ட் கூட பண்ணலாம்.
ஃபீல். ஆமா,
இப்போ இங்கே ஒயிட்
ம்
ஓ, அந்த
கான்செப்ட்ன்றதுனால ஒயிட் கொடுத்துருக்கோம்.
இல்லை, இதுதான் அழகா இருக்கு.
கோல்டு அந்த மாதிரி
அந்த பேஸ்டல் ஒயிட்டுக்கும் சூப்பரா இருக்கு.
இதுக்கும் ஃபால் சீலிங் பண்ணி இதுலேயும் ப்ரொஃபைல் லைட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஆமா, இதோட ஃபால் சீலிங் வேற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா லைட்ஸே தேவையில்ல பாப்பா. இந்த எல்இடி லைட்டோட ஃபீலே சூப்பரா இருக்கும்.
இது ஒரு வாம் வாம் ஃபீல் வந்து பார்க்க நல்லா இருக்கும்.
ஒரு மாதிரி வார்ம் ஃபீல்ல வார்ம் ஃபீல்ல சூப்பரா இருக்கும்.
ம் வீடு புது வீடு கட்டுறவங்க தான் இன்டீரியர் கூப்பிடுறேன். இப்போ பழைய வீட்டுக்கு இன்டீரியர் கொடுக்குறேன், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக
இன்னொரு வீடு கட்டுறோம்.
இங்கே எல்லாமே அங்கே ஸ்டடி யூனிட்டாக பண்ணியிருந்தோம் கீழே. இங்கே வந்து உங்களுக்கு ஃபோல்டபுளில் கொடுத்துருக்கோம்.
ம் சூப்பர்.
என்னால முடியல.
அவ்வளோ வேணும்னும்
அவ்வளோதான்.
நைஸ்.
போது யூஸ் பண்ணிட்டு நம்ம.
இதையும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து இது இல்லை, இது வந்து எங்களோட லேப்டாப் வைக்க, கம்ப்யூட்டர் வைக்க, Ungal Pandiyamma channel video edit பண்ண, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பயன்படுத்திப்போம்.
ஆ அடடா அடடா. நன்றி நன்றி நன்றிங்க.
இது உண்மையாக நல்ல ஐடியா.
நீ ஆமா, இது நீ நான் ரீல்ல பார்த்தேன். பட் ஆனா நம்ம சைட்ல பண்ணி யாருன்னு நான் பார்க்கல.
உண்மை நல்லா இருக்கு. இந்த ஐடியா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா உண்மையாகவே அந்த துணி தொங்க வர மாதிரி ஹேங்கர்ல அதுதான் வீடே கெடுக்குது.
ஆமா, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த டோருக்கு பின்னாடி வச்சிருவாங்க. டோரை க்ளோஸ் பண்ண உடனே அது அசிங்கமா தெரியும்.
ஆ தெரியும்.
ஆனா ரெண்டு நாலு ஆறு பன்னெண்டு ஹேங்கர் கொடுத்துருக்கீங்க, அது சந்தோஷம்.
ஒரு மாசம் தேவையான எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டுருக்கலாம். ஓ, ஓப்பன் பிளேஸ்.
இது மட்டும் இது வந்து நம்ம பால்கனி மாதிரி சிட் அவுட் ஏரியா.
ம், சிட் அவுட் ஏரியா
இதை மட்டும் மறைச்சிருக்கோம்.
இது அழகா இருக்கு.
எலிவேஷன் வியூஸ் இது. ஆமாம்,
சூப்பர்.
ரொம்ப அழகா இருக்கு.
நல்ல காத்தோட்டமாக.
Evening tea, snacks, coffee இதெல்லாம் அழகா உட்காந்து சாப்பிடலாம்.
அஃப்கோர்ஸ். ஆமாம், யாராவது கெஸ்ட் வந்து அங்கேயே அழகாக உட்காந்து மீட் பண்ணலாம், பேசுறதுக்கு எல்லாத்துக்கும்.
ஆமா,
நல்லா நம்ம நேச்சுரல் ஹேரு, நேச்சுரல் லைட்ஸ்
ஆமாம், நல்லா இருக்கு.
லைட்டிங்ஸும் ஸ்டோரேஜ் பிளேஸ் தான் நீங்க தூக்கி கொடுத்துருக்கீங்க. சூப்பரா இருக்கு. ஆமா, எக்ஸ்ட்ரா அந்த ஒரு ரிங் லைட் தேவைப்படுறதே இல்லை.
ம் ம் உண்மையாக ரீல்ஸு வீடியோஸ்லாம் பண்ணணும்னா ரிங் லைட்ஸே தேவையில்லை, எக்ஸ்ட்ரா லைட்ஸ் தேவையில்லை.
சூப்பரா எடுக்கலாம். அது சொன்னாலும் வச்சு தந்துருவாரு போல. சவுத்துல ஒரு ரிங் லைட் கீழே சுவிட்ச் மட்டும்
இருக்கு மேடம். அதுவும்
ஆ அதான்.
இருக்கானே, சவுத்துல ஃபிட் பண்ணி டச் பண்ணா மட்டும் போதும், ரிங் லைட் மாதிரி
பண்ணிருக்கோம். அது இன்னொரு வீட்டில் அது பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம் ம்
ஓ, ரிங் லைட் ஆன் பண்ணுவாங்க.
பண்ணிருக்கீங்களா இங்க?
ஹோம் தேட்டர் பண்ணியிருக்கோம்.
ம்,
இந்த மாதிரி தனியாக நம்ம சூட் ரூம் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ
கேரவான் மாதிரி சின்னதாக ஒரு செட்டப் பண்ணியிருந்தோம். ட்ரக்கு பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
எல்லாம் எல்லாமே தனித்தனியாக பண்ணியிருக்கோம்.
வேற இல்லை மாதிரி வேற மாதிரி.
சூப்பர்ண்ணா.
அப்போ கேரவான் சொல்லிடுவோமா?
நிஜமா எங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு டிராவல் பண்றதுன்னா கார் பத்த மாட்டேங்குது, கேரவன் தான் வேணும். மெயினா எங்களுடைய கேமராமேன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இடுப்படிலாம் வரக்கூடிய ஆள்.
ஒரு வண்டி ரெண்டு வண்டி ஆயிடுச்சு, ரெண்டு வண்டி மூணு வண்டி ஆயிடுச்சு, இப்போ நாலாவது வண்டியில அது நிற்கிது.
இப்ப நாலு வண்டியில நிக்கிறோம் நாங்க.
ஸோ அதுக்கு நாலு வண்டி மொத்தமாக கொடுத்துட்டு ஒரு பஸ் எடுத்துடலாம். அதெல்லாம் பெஸ்ட்டு.
நடுவில் ஒரு ஃபுட் ட்ரக் கூட ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதோட டிசைன்ஸும்
ஓ சூப்பர் ப்ரோ,
சூப்பர்.
சூப்பராக வரும் கண்டிப்பாக.
பார்க்குறோம்.
ஃபுட் ட்ரக்கை முடிச்சு சொல்லுங்க, அதையும் வந்து வாங்குறோம்.
நான் அதான் இவன்ட்ட சொன்னேன், ஏன்பா ஃபேமிலி வாங்கிக்கலாம், இல்லைன்னா அவங்களோட வெப்சைட் ஏதாவது கேளு.
எல்லாமே நம்மளோட இன்ஸ்டா பேஜில் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம் சார்.
நான் தான் சொன்னேன், வெப்சைட் ஏதாவது கீழே பார்த்துக்கலான்னும் போது அவன் சொன்னான், நீங்கள் நேரில் வந்து பாருங்க அப்படின்னு. அதை யோசிச்சுட்டே இருந்தேன், சரி போய் நேரில் பார்க்கணுமா அப்படின்னு இருந்தேன். பட் பார்த்த அப்புறம் என்னன்னா இப்போதான் அந்த ஒரு ஐடியா வருது. இப்போ என்னன்னா நீங்கள் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ், அந்த லைட்டு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் எனக்கு இன்ஸ்டால பார்த்துருந்தாலோ நேரில் பார்த்த ஃபீல் இருக்காது.
நம்மளது அதான் நேரில் பார்த்துட்டு அந்த ஃபீல் வர கரெக்ட். சில பேர் ஒரு டவுட்ஸாகவே இருப்பாங்க, வீடியோவில் பார்த்தேன் பர்ஃபெக்டாக இருக்குது.
சூப்பர்.
இப்போ கஸ்டமரே வந்து என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராஜெக்டை நான் போய் பார்க்கணும் அப்படின்றப்ப கஸ்டமர்லாம் டேரெக்டாக கூப்பிட்டு வந்து கிளைண்ட்டோட இன்ட்ராக்ஷனே கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையாகவே சூப்பர் சூப்பர்.
நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக அவங்க கையில கேட்டுக்கலாம், நம்ம சர்வீஸ் எப்படி எல்லாமே டேரெக்டாக கொடுத்தோம்னா அவங்களுக்கும் எந்த டவுட்ஸும் இருக்காது.
கண்டிப்பா
பெரிய
உண்மைதான் உண்மைதான்.
நம்ம நல்லா பா ஆ
விஷயம்ண்ணா, உங்க வீடு ஒன் ஒன்றரை மாசத்துல முடிக்கணும்னு ரொம்ப பெரிய விஷயம்.
ம் ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் இவ்வளோ ஒரு அழகான ஒரு இது, அது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் சொல்ல போனால். இப்போ இவங்க வீடு, பாப்பா வீடு இதே மாதிரி தான். ஸோ அது இன்னும் நாங்கள் இன்டீரியர் ஃபுல்லாக பண்ணாமல் வச்சிருக்கோம்.
அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சு, ஷூட் ஹரிபரி உன்னால இன்டீரியர்ஸ் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண முடியல எங்களால்.
பண்ண முடியல, அப்போ டைம் இல்லை.
ரெனோவேஷன் பண்ணும்போது பண்றோம்.
ஸோ நம்ம தான் பண்ணோம்.
பக்காவாக பண்ணிடலாம்.
மெயினா அந்த ஊஞ்சல் ஐடியாவை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம் வீட்டுல.
ஏன்னா வாங்கினது வந்து இவளுக்கு ஊஞ்சல் போடணும்னு ஆசை.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஊஞ்சல். ஃபர்ஸ்ட்
இல்லை, எல்லாருக்குமே நிறைய பேர் நிறைய பேர் சொல்றது அதான்
கடைசியாக என்னாச்சுன்னா அந்த ஹூக் இல்லைனால
ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து வெயிட்னால தாங்காதுன்னு.
ஊஞ்சல் சொல்றாங்க. ஓ
ஏன்னா நம்ம வந்து இந்த உட்டு ஊஞ்சல் வாங்கலாம்னு நினைச்சேன், அந்த சைட்ல இருந்து வரும்ல கூட, அது வெயிட்னா தாங்க.
ஆமாம்,
சரி வீடு வாங்கணும்னா மேல ஹூக்கு போட்டு ஊஞ்சல் பண்ணிடலாம்னு.
ஊஞ்சல்.
நாங்கள் அதுக்கு தான் அதில் அங்கே பின்னா இப்போ மாடியில் வந்து இது க்ளோஸ்டு. இப்போ இதே மாதிரி தான் கீழேருந்து பார்த்தோம்னா ஒரு பக்கம் இது fall ceiling, high high fall ceiling, இன்னொரு பக்கம் மேலே க்ளோஸ்டு. ஸோ அங்கே வந்து ஊஞ்சல் போடலாம் அப்படின்னு போனோம், பத்தாதாயிடுச்சு.
ஓகே, ஊஞ்சல் பால்கனி. ஆ மோஸ்ட்லி நிறைய பால்கனியில் ஊஞ்சல் பண்ணியிருக்கோம்.
ஆ
அது ஊஞ்சல்லே வந்து நிறைய டீக்லேயே வந்து டிசைன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும்.
சூப்பர்
சிஎன்சி டிசைன்ஸ்லாம் பண்ணி அதெல்லாம் பயங்கரம்.
சூப்பர்.
அதே மாதிரி சோஃபாஸு.
அதனால நீங்க இப்ப சொன்ன இப்ப ட்ரில்லு மேட்டரை ஊஞ்சல்ல கொண்டு வரும்.
ஆமாம், அது பண்ணுறோம். அதே மாதிரி இந்த இது டிவி
ஆமா. ஆகா உள்ளுக்குள்ள நல்லா இருக்கும்.
ம் இன்னொரு ரூம் நினச்சிடாதீங்க, இன்னொரு ரூம்னு நினச்சிடாதீங்க, ஸ்பேஸ் அப்படி இருக்கும்.
என்ன ப்ரோ? உண்மையா ஒரு ரூம்ன்ற அளவுக்கு தான் ஸ்பேஸ் இருக்கு.
வாஷ் ரூம் தான் இது.
சூப்பர்.
இன்னும் இங்கே ஒரு பார்ட்டிஷன் கிளாஸும் வரும்,
ஓ ஆமா, பாத்திங்.
ஓ பாத்திங் ஏரியாக்காக
நம்ம பாத்திங் ஏரியாக்காக வரும். சரி, அதுக்கு முன்னாடியே டைம் இல்லை, டக்குனு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு காமிக்கலாம்னு சொல்லிட்டு.
Super super super.
சேம் இங்கேயும் உங்களுக்கு ஒரு மிரரு, நம்மளுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு அந்த
ம் ஃபேஸ் வாஷுக்கு, ஷேவிங்க்கு.
Rod, lights.
ஐயா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நம்ம மூஞ்சி தான், நம்ம மூஞ்சி தான்.
இந்த இது வந்து நார்மல் வியூவு, இது த்ரீ எக்ஸ் வியூவு.
ஆமா,
ஸோ ஷேவ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்.
ஆனா மூக்கு பொடப்பா தெரியுதே.
நல்லா ரொட்டேட்டபிள், சூப்பர், செம்மையாக இருக்குண்ணே. கலர் கலர் சூஸிங் நல்லா இருக்கு.
நம்ம ஸ்டார்டிங்கில் கலர் ஆப்ஷன் எல்லாமே நம்ம டிசைன்ஸ் காமிப்போம் கிளைண்ட் கிட்ட.
ம்
நம்மளோட சஜஷனாக சொல்லுவோம். சில இது பார்த்தீங்கன்னா ஆமாம், சில கலர் பேலட் வந்து கிளைண்ட் கன்ஃபியூஸ்டாகவே இருப்பாங்க, இது போட்டால் தீம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு.
இது மாஸ்டர் பெட்ரூம்லனா
அதெல்லாம் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரே தீமில் இருக்கும். இந்த கலர்ஸும் அங்கே பார்டர் கொடுத்துருக்க கலர்ஸும் அந்த பீடிங்கோட கலர்ஸும் எல்லாமே ஒரே தீமில் வரும்.
ஆமாம், பார்டரு எல்லாமே. அந்த ரூம் அதே மாதிரி பேஸ்டல் கலரு க்ரீனில் வரும்.
அதே மாதிரி அதே மாதிரி க்ரீனில் வரும், க்ரீன் வித் ஒயிட் வரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
மேல மொட்டை மாடியானா?
நான் மேலே போட்ட மாதிரி தான்.
ஆ ரூஃப் டாப்.
காமனாகவே இப்போ அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பால்கனியில் தூக்கி கிச்சனில் சர்வீஸ் ஏரியாவில் வாஷிங் மிஷின் வச்சுருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
ம்
அப்படி இல்லைன்னா பால்கனியில் வரும் வாஷிங் மிஷினுக்கு.
சூப்பர்.
Solar planet.
So finally மொட்டை மாடியில் ஜிலு ஜிலுன்னு என்ற காற்று.
நம்மளுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னும் போது பிரச்சனை இல்லை. பட் அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனியில் நம்ம அந்த கிளாத் ஹேங்கர் மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துருப்போம்.
ஆமாம். ஆ ஓ
இந்த இடம் சிட்டிங் ஏரியா மாதிரி கொடுத்துட்டு
ஆ
இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக அங்கேருந்து சன்லைட் இறங்குறதுக்காக மேலே கிளாஸில் தான் கொடுத்துருப்போம். சீலிங் இருக்காது.
ஓ
கிரில் போட்டு கிரில்லில் வந்து மேலே கிளாஸ் அக்ரலிக் ஷீட் மாதிரி கொடுத்துட்டு சன்லைட் கீழே அப்படியே டேரெக்டாக இங்கே வரா மாதிரி இருக்கும்.
ஆ ஓ, கீழே வரைக்கும் வருது.
டே டைமில். ஆமாம், டே டைமில் உங்களுக்கு சூப்பராக பவுன்ஸ் ஆகும்.
சூப்பர் சூப்பர்.
அதான் வீட்டுக்குள்ள லைட்டே போடாம வெளிச்சம் சூப்பராக இருக்கும்.
ஆ கோல்டன்.
ஆ டே டைமில் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் வந்து அலெக்சாவில் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
நீங்கள் அலெக்சான்னு நீங்கள் சவுண்ட் வாய்ஸ் ஓவர் கொடுத்தீங்கனாலே ஆன் ஆகும். நீங்கள் வேணால் just Smart system.
இல்ல smart smart system.
Smart system
ஆ
நீங்கள் ஃபேன் கூட நீங்கள்
சொல்லுங்க பாப்போம்.
இங்க வா. Alexa, turn on the living room fan.
Sure. What do you want to turn on?
Living room fan.
One.
One
A few things.
Alexa, turn on the fan of living room one.
Okay.
எப்படி என் பேச்சு தான் கேட்கும் அலெக்சா.
பார்த்தீங்களா?
அலெக்சா கூட என் பேச்சு தான் கேக்குது.
ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்களே.
நானே பொசுக்குன்னு முடிச்சிட்டீங்க.
சும்மா
Okay Alexa, turn off the smart light. Alexa, turn off the smart light.
T V சொல்லு பாரு.
Okay.
Okay, அங்க பாத்தீங்களா?
அங்க பாரு, ஆஃப் ஆயிடுச்சு. Thank you Alexa, love you.
Alexa,
It's nice of you to say.
It's nice of you to say.
thank you so மச்ண்ணே.
So
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
Thank you thank you sir.
ஆமாம்,
சிறப்பாக இருந்துச்சுன்னு வேற லெவலில் இன்டீரியர் இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ எங்களுக்கு நல்ல நம்பிக்கை. ஸோ எங்கள் இன்டீரியரும் செம்மையாக வரும் அப்படின்ற நம்பிக்கை.
கண்டிப்பாக பண்ணிடலாம், பெஸ்ட்டாக பண்ணிடலாம்.
So thank you so much அண்ணா.
நீங்கள் சொல்லுங்கள்.
நம்ம wow interiors எப்படி கான்டாக்ட் பண்ணுறது சொல்லுங்க.
எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம இன்ஸ்டா பேஜில் போனீங்கனாலும் wow Zone interior search பண்ணிங்கனாலே நம்மளோட ப்ரொஃபைல் வந்துடும்.
ஓகே,
யூடியூப்பில் நீங்கள் just wow zone interior search பண்ணிங்கனாலும் நம்மளோட வீடியோஸ் விளாக்ஸ் எல்லாமே வந்துடும்.
சூப்பர்.
சீக்கிரம் இப்போ கூடிய சீக்கிரம் உங்கள் விளாக்ஸும் அதில் வந்துடும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஸோ அதில் பார்த்தீங்கனாலே இருக்கும்.
ஸோ
அதில் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே சைட்டோட வெப்சைட்லேருந்து எல்லாமே நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா,
அதை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
wow Zone interiors
thank you.
S.
சூப்பராக இருக்கு. நல்லா கலர்ஃபுல் லைட்டிங்காக பெஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம்,
So thank you so much.
அதுவும் இல்லாமல் நம்ம இங்கே மட்டும் Chennai ன்னு இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிகிட்ருக்கோம், பெங்களூர் பண்ணிகிட்ருக்கோம், எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
Super,
Hyderabad பண்ணி முடிச்சிருக்கோம்.
எஸ்.
பெங்களூரில் ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, ஒசூரில் போயிட்டுருக்கு.
ஓ சூப்பர்ண்ணா,
ஸோ எல்லா ஏரியாலையும் போய் பண்ணணும். நம்மளோட இது பார்த்தீங்கன்னா இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் பண்ண முடியும் அப்படின்ற கான்செப்டில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சிறப்பு, செமையாக இருக்கு.
வேற லெவல், வேற லெவல். சூப்பர்ண்ணே.
okay, thank you.
So yes,
So மிக பெரும் நன்றிகள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நேரில் வந்து பார்த்தப்ப தான் ரொம்ப மனநிறைவாக இருக்குது.
ஆமாம், இவர் வந்து ஓகே பேம்ப்ளேட் ஏதாவது இருந்தால் பார்த்துடலாம் அப்படின்னாரு. நான் தான் நேரில் வாங்கன்னு கூப்பிட்டு வந்தேன்.
சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you thank you.
So
எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்க வந்து எங்களுக்கு கிளியராக எங்களுக்கு காட்டுனதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
So மக்களே, நீங்களும் காண்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் அவர் சொன்ன டீட்டெயில்ஸ் தான்.
Thank you. டெஸ்கிரிப்ஷன்ஸில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். அண்ட் பர்சனலாக வந்து செம்மையாக இருக்குங்க ஒர்க்கு.
கண்டிப்பாக
அண்ட் நான் ப்ரைஸும் கேட்டேன், ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ரிவீல் பண்ணலாமா நான் ப்ரைஸு?
ஆ தாராளமாக நம்மளுக்கு
ஸோ இது இந்த இந்த வீட்டோட ஃபுல் அண்ட் ஃபுல் எலிவேஷன்லேருந்து டில் கீழே பார்க்கிங் டு ரெஸ்ட் ரூம் எல்லா லைட்ஸ் அண்ட் பெயிண்டிங்ஸோட இல்லைன்னா
இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே சேர்த்து
interior work
இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே சேர்த்து பட்ஜெட் வந்து டுவெல் லேக்ஸ் தான் வந்துச்சு.
இன்டீரியர்ஸோட இன்டீரியரோட ஒர்க்ஸ் வந்து overall twelve lakh.
overall ஃபுல்லாக டுவெல் லேக்ஸ் வந்துச்சு.
overall twelve lakhs.
ஸோ இதுதான் இந்த வீட்டோட பட்ஜெட். ஸோ நம்ம நம்ம பட்ஜெட் சொன்னோம்னா அதுக்கு தகுந்தாப்புல அழகாக கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க.
கண்டிப்பாக டியூப்ளெக்ஸ் ஹவுஸு ஃபர்னிச்சர் ஒர்க் நிறையா பார்த்தீங்க. அந்த போர்ட்டபுள் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. அந்த டைனிங்
ஸ்டடி டேபிள்.
இப்போ
டேபிள்ஸு, ஸ்டடி டேபிள்ஸு, அப்புறம் அந்த லைட்டெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருந்தது.
சொன்னாங்களா?
ம்
இல்லை இல்லை இப்போ நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுதுன்னா கன்ஸ்ட்ரக்ஷனே சேர்த்து சொல்லிடுறாங்க.
இல்லை,
ம்
அதனால கன்ஸ்ட்ர
கன்ஸ்ட்ரக்ஷன்,
ம்
வித்தவுட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்டீரியர்னு மென்ஷன் பண்ணுங்க.
ஆமாம்,
ஆ அப்போ கிளியராக ஒன்று சொல்லிடலாம். Okay done. So மக்களே, இந்த வீட்டோட ஃபுல் பட்ஜெட் வித்தவுட் கன்ஸ்ட்ரக்ஷன் எது வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இன்டீரியர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா டுவெல் லேக்ஸ் வந்துச்சு. Full and full wood and
Fall ceiling,
fall ceiling, lighting,
fall ceiling, lighting, Alexa, kitchen
lighting, painting,
painting painting so எல்லாமே
table top, painting எல்லாமே சேர்த்து டுவெல் லேக்ஸ் வந்திருக்கு.
வார்ட்ரோப்ஸு சொன்ன மாதிரி
டியூப்ளெக்ஸ்னால தான் நம்மளுக்கு டுவெல் லேக்ஸ் வந்திருக்கு. இன்னும் நம்ம வந்து சிங்கிள் ஹவுஸு இல்லை இவ்வளோ தான் பட்ஜெட்டுன்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு தகுந்தாப்புல
அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கேற்ற
பண்ணிடலாம்.
அழகாக சூப்பராக கஸ்டமைஸ்
மாதிரி பண்ணி தரோம்.
இல்லை, வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு கோடி ரூபா வீடு, ரெண்டு கோடி ரூபா வீடுக்கு ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு அதை ரெடி பண்ணாதான் நல்லா இருக்கும்.
பண்ணி தருவாங்க. ஆமாம்,
டென் பர்சன்ட் காமனாக டுவெண்ட்டி லேக்ஸ் வந்துடும் அதுலேயே.
ஸோ ஏன்னா டென் பர்சன்டேஜ் காமனாக. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் சொல்ல போனால் உனக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பண்ணவே தான் அந்த வீடியோ ஒரு அழகு பெற்று. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா Ungal Pandiyamma சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன பண்ணணும்?
ஸோ உங்களுக்காக தேடி தேடி எது எது பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்து உங்களுக்காக செலக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஏன்னா நாங்களே பயங்கர பட்ஜெட்டில் தான் பார்ப்பேன். நான் நான் பேசிக்காக பட்ஜெட்டில் பார்ப்பேன். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் பட்ஜெட்டில் தான் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் வந்து இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸை தேடி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக பிடிச்சி கொடுக்குறேன். ஓகே, ஸோ மறந்துடாமல் Ungal Pandiyamma சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ
பெல் பட்டனை தட்டினா தான் வீடியோஸோட அப்டேட்ஸ் எல்லாம் வரும். பாய்.
பாய்.
வாவ்.
ஓகே.
ஸோ.